Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா M R T S Velachery railway ஸ்டேஷனில் தாங்க. என்னடா திரும்ப பீச்சுக்கு போகிறானே ஃபுல் கண்டென்ட்டு அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், இப்போது இந்த park town railway station open பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வேளச்சேரி to பார்க் டவுன் தான் நம்ம ட்ராவல் பார்க்க போகிறோம். இந்த வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் தான் சொல்லணும். கீழ்கட்டளை, ஆதம்பாக்கம், வாணுவம்பேட்டை, மூவரசம்பேட்டை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை, மேடவாக்கம் வரைக்குமே இந்த வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் தான் ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன். இப்போது இங்கேருந்து சென்ட்ரல் போனால் பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து தேர்ட்டி டூ சி பஸ் ஏறி தான் போயிட்டு இருந்தோம் இவ்வளவு நாளாக, ஒரு வருஷமாக. இப்போது உங்களுக்கு இங்கேருந்து பார்க் டவுன் போய் சென்ட்ரல் போகலாம். அந்த விஷுவல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், ட்ராவல் வீடியோவை அப்படியே பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது டுவெல் ஃபார்ட்டி ஃபைவுக்கு நம்ம இங்கேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபுல் ஸ்டேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடாக பார்க்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடாக பார்க்கலாம். இங்கே வேளச்சேரியிலேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பீச்சில் இருந்து வேளச்சேரிக்கு வர ட்ரெயினும் இங்கே வெயிட் பண்ணுது.
வேளச்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன். பெருங்குடிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தரமணி ரயில்வே ஸ்டேஷன். தரமணி வந்து உங்களுக்கு ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. ஆனால் தரமணியை விட உங்களுக்கு ஐடிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான மெயின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வர்ற இந்த டிஎல்எஃப் டவுன் டவுன் தாண்டி வர்ற திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இந்த திருவான்மியூர் இறங்கி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ, பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் டைட்டில் பார்க் இதுதாங்க திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன். திருவான்மியூர்லேருந்து நீங்கள் பஸ்ஸுலேயே டுவர்ட்ஸ் பாரிஸ் வரைக்கும் போகணுன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒன்னே கால் மணி நேரம் ஆகுங்க. இப்போ திருவான்மியூருக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது இந்திரா நகர் ரயில்வே ஸ்டேஷன்.
இந்திரா நகருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க கஸ்தூரிபா நகர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த கஸ்தூரிபா நகர் தாங்க மத்திய கைலாஷ். இங்கே உங்களுக்கு டிராஃபிக்னால பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கஸ்தூரிபா நகருக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறது கோட்டூர்புரம் ரயில்வே ஸ்டேஷன். கோட்டூர்புரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க கிரீன்வேஸ் ரோட் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க Mandaveli railway station. Mandaveli railway ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறதாங்க திருமயிலை ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் மயிலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷன். மயிலாப்பூருக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது முண்டகக்கண்ணியம்மன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் உங்களுக்கு தெரியும், சிட்டி சென்டர்லாம் போகிறவங்க இங்கே முண்டகக்கண்ணியம்மன் கோயில் ஸ்டாப்பிங்லேயே இறங்கலாம். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறதாங்க லைட் ஹவுஸ் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறது திருவல்லிக்கேணி ரயில்வே ஸ்டேஷன்.
அடுத்ததாக வரப்போகிறது சேப்பாக்கம்.
சேப்பாக்கத்துலேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த மேக்ஸ் ஸ்டேடியம். அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்கறது ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுங்க. அண்ட் ரிச்சி ஸ்ட்ரீட்டு இது எல்லாமே போகணுன்னா நீங்கள் இந்த சிந்தாதிரிப்பேட்டை தான் இறங்கணும்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம சிந்தாதிரிப்பேட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் தான் உங்களுக்கு. அதுக்கு மேலே பஸ்ஸில் போனோம். இனிமேட்டு அந்த பிரச்சனை இல்லை. அடுத்து பார்க் இறங்கிட்டு நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் எப்படி போகிறது, பார்க் ஸ்டேஷன் எப்படி போகிறது, அண்ட் அங்கேருந்து எங்கெல்லாம் நீங்கள் போகலான்றதை அப்படியே இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ சிந்தாதிரிப்பேட்டையிலேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொதுவாக இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்ற மக்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின்னே சொல்லணும். இப்போது நம்ம பூங்கா நகர் டவுனுக்கும் வந்து ரீச் பண்ணிட்டோங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. பட் ஆனால் இந்த கூரை இன்னும் போடட்டு முடிக்கல. இங்கே டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்றதை இப்போ நான் பார்த்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் வந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் இங்கே பார்க் டவுன் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஆனால் இங்கேருந்து சென்ட்ரல் போகிறதுக்கு கொஞ்சம் வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு தெரியும், beach to Egmore track. Park Town twenty five மினிட்ஸுக்கு இப்போ ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதை இங்கே வரும்போது நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டைம் ஒன் டுவெண்ட்டி, ரெண்டு பக்கமும் ட்ரெயின் போச்சு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு தான் அடுத்த ட்ரெயின். இன்னும் இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்கெல்லாம் முடிச்ச பாடு இல்லைங்க. டைம் கிளாக் கொடுக்கணும். டிஸ்டன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இருந்தது கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போது நீங்கள் அந்த பிளாட்ஃபார்மில் நான் வேறு ஃப்ரண்ட்டில் ஏறிட்டேன்னா நல்லா வாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னதான் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் எக்ஸலேட்டர் போட்டுருவாங்க. இங்கே உங்களுக்கு அஞ்சாறு தண்டவாளம் இருக்குது. இதெல்லாம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை.
இப்போது நீங்கள் பார்க்குறதாங்க இந்த பீச் டு தாம்பரம் போகிற ட்ரெயின். தாம்பரம் ட்ரெயினை பார்த்துட்டீங்க. அடுத்து டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸ்டெப்ஸ் ஏறும்பொழுது இதுதான் டிக்கெட் கவுண்டர்னு நினச்சேன். பட் ஆனால் உங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ்லேயும் இல்லைங்க டிக்கெட் கவுண்டர். டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்றதை வெயிட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இறங்கி ஏறணும், இப்போது மேலே ஏறி இறங்குறோம். டிக்கெட் கவுண்ட்ரு அந்த சைடு நான் பார்க்கவே இல்லைங்க. கேட்டதுக்கு இந்த பக்கம் லாஸ்ட்டில் தான் சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஸ்பேஸ் ரொம்பவே பெருசாக இருக்குது. ஈவினிங்லலாம் வரும்போது பார்க்கும்போது இது கூட ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். நான் அவ்வளோ பப்ளிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
இங்கே சென்னை பூங்கா நகருக்கு போகிறதுக்கு உண்டான வழி லெஃப்ட் ஹேண்ட் சைடில், ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா சென்னை பார்க்குக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு பூங்கா நகருக்கு உண்டான டிக்கெட் கவுண்டர் இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் தாங்க கொடுத்துருக்காங்க.
பார்க் சென்டரில் தான் போய் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். இப்போது நம்ம சென்ட்ரல் போகலாம் வாங்க.
ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா M G R central railway station and suburban railway station பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் எக்ஸ்லேட்டருக்கு முன்னாடியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லிஃப்ட் வசதி அவைலபிளாக இருக்குது. பேஸ்மெண்ட் போயிட்டு அங்கேருந்து திரும்ப எக்ஸ்லேட்டர் ஏரியோ லிஃப்ட் ஏரியோ நீங்கள் சபர்பன் போகலாம். இப்போது அது எப்படி போகலான்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. சென்ட்ரல் மெட்ரோ சுரங்கப்பாதை, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, சென்னை சென்ட்ரல், மூர் மார்க்கெட் ரயில் நிலையம். மோ உள்ளே என்ட்ரு ஆகிறது பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பிளேஸ்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது suburban railway station Avadi, Gummidipoondi, Tiruvallur, Arakkonam போகிறவங்கலாம் போகலாம். இதுதான் நம்மளோட main M G R central railway station. Okay viewers, இங்கே parking place, suburban railway station, M G R central railway ஸ்டேஷன்லாம் பார்த்துட்டீங்க. வாங்க அடுத்து பார்க் ரயில்வே ஸ்டேஷனையே பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், சென்ட்ரலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்க் ஸ்டேஷன். பார்க் ஸ்டேஷனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தாம்பரம், காஞ்சிபுரம், திருமால்பூர், செங்கல்பட்டு போகிறவங்களுக்கு மெயின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பார்க் ஸ்டேஷன் தான். பார்க் டவுனில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த பார்க் ஸ்டேஷனோட ஸ்டார்டிங்கில் தாங்க இருக்குது. இங்கே உங்களுக்கு சென்னை பார்க் ஸ்டேஷன். இது டுவர்ட்ஸ் போகிறது பார்த்தீங்கன்னா Chennai beach, next Chennai port. இந்த ரூட்டில் பீச் ஸ்டேஷனுக்கு தான் அதிக ட்ரெயின் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பார்க் ஸ்டேஷனுக்கும் சென்னை பார்க் டவுன் ஸ்டேஷனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, மறந்துடாதீங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ராவல் விளாகை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போது எப்படி உங்களுக்கு எம்ஜிஆர் சென்ட்ரல், சப்பர்பன், இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்லாம் வரணுன்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். சப்வேக்கு கீழே உங்களுக்கு லிஃப்ட்டும் அவைலபிளாக இருக்குது, பக்கத்துலேயே எக்ஸலேட்டரும் அவைலபிளாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.